சீமானுக்கு விருது அறிவித்த அறக்கட்டளை, இந்த தலைப்புல தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ்நாட்டில் எக்கச்சக்க அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் இருந்தாலும் தனித்துவமாக தெரியக்கூடிய மிக முக்கிய ஒரு அரசியல்வாதினா அது திரு செந்தமிழன் seeman அவர்கள் தான். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். இவர் செய்யக்கூடிய அரசியல் முற்றிலும் இதுவரை தமிழக மக்கள் பார்க்காத ஒரு அரசியல். இதுவரை மக்களுக்காக மட்டும் பேசுகிறேன் என்று நடித்தவர்களுக்கு மத்தியில் மக்களுக்காக உண்மையிலே இறங்கி வேலை பார்த்திருக்கார். அதை தவிர்த்து இயற்கை வளங்களை வந்து மிக அதிகமாக நம்ம நினைப்பதை விட அதிகமாக காதலிப்பது, நேசிப்பதுங்கிற விஷயத்தை நமக்கே கற்றுக் கொடுத்திருக்காருன்னா அது அண்ணன் seeman அவர்கள் தான். அவருடைய அரசியல் அந்த அளவிற்கு ரொம்ப வீரியமாக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கு. இந்த நேரத்தில் ஏபிஎம் ட்ரஸ்ட், அதாவது ஏபிஎம் அறக்கட்டளை மூலயமாக அண்ணன் seeman அவர்களுக்கு மண்ணின் பாதுகாவலர் விருது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இது முதல் கிடையாது, இது போல நிறைய விருதுகளை ஏற்கனவே அண்ணன் seeman அவர்கள் வாங்கியிருக்காங்க. அண்ட் மீண்டும் ஒரு விருதாக இப்படி ஒரு விருது கொடுத்திருக்காங்க. அதற்கு அவங்க அந்த குழுமம் என்ன சொல்லியிருக்காங்க, அண்ணனுக்கு வாழ்த்துக்களை எப்படி பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, இயற்கை வளங்களான காற்று, நீர், நிலம், காடு, மலை, மரம், கடல் மற்றும் பூமியில் வாழும் அனைத்து உயிர்களையும் நேசித்து அவைகளின் பாதுகாப்பிற்காக உரிமை குரல் கொடுப்பதில் மண்ணின் பாதுகாவல் விருதை நமது குழுமம் வழங்குவதில் பெருமை அடைகின்றோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவங்க சொன்னதை கேட்கும்போது உளப்பூர்வமாக மகிழ்வாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, சும்மா ஒரு ஒரு விளம்பரத்திற்காக அண்ணன் seeman அவர்களை இங்கே பயன்படுத்தக்கூடிய பல சேனல்கள், பல அறக்கட்டளைகளை, பல நிகழ்வுகளை பார்க்க முடிகிறது. ஆனால் உண்மையில் அவரது அரசியல் என்னன்னு தெரிந்து அந்த அரசியலுக்கான ஒரு மதிப்பு நம்ம கொடுக்கணும், அவர் தொடர்ந்து இதை பேசணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பங்குக்கே நம்ம நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அண்ணன் seeman அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெயரில் விருது கொடுப்பதை பற்றி உங்களது பார்வையில் என்னங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.